வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு, திருமண சடங்குல காசி யாத்திரை செல்வது எதற்கு அப்படின்ற பதிவை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது ஒரு சிலர் திருமணத்தில் கிடையாது, இருந்தாலும் சில திருமணங்களில் காசி யாத்திரை செல்வது சம்பந்தமான ஒரு சடங்கு செய்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டு மக்களில் ஒரு சில சமூகத்தினரின் திருமண சடங்குல மாப்பிள்ளை துறவு கோலத்தில் காசி யாத்திரை செல்லும் வழக்கம் இருந்து வருவதை நம்மால் பார்க்க முடியும். மாப்பிள்ளை கோபித்து கொண்டு செல்வதும் பெண் வீட்டார் அழைத்து கொண்டு வருவதும் என நகைச்சுவையாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இந்த சடங்கு ஏன் நிகழ்த்தப்படுது என்று பெரியவர்கள் யாரையாவது கேட்டால் பலரும் பல விதங்களில் காரணத்தை சொல்லுவாங்க. உண்மையில இந்த சடங்கு எதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை கோபித்து கொண்டு காசி யாத்திரை செல்றார் என்றும், காசி யாத்திரைக்கு செல்லும் மாப்பிள்ளையை பெண்ணின் தகப்பனார் அல்லது சகோதரன் எதிரில் வந்து மாப்பிள்ளையை காசி யாத்திரைக்கு செல்ல வேண்டாம் என்று தடுத்து சமாதானம் செய்வதாகவும், தங்கள் வீட்டு பெண்ணை கன்னிகாதானம் செய்து தருவதாகவும் வாக்களித்து திருமணம் செய்து வைப்பதாக கூறப்படுவது முற்றிலும் தவறான கருத்தாகும். காசி யாத்திரை சடங்கின் நோக்கம் மிகவும் உயர்வான ஒன்று. அந்த காலத்தில் ஒரு ஆண்மகன் பொன் கொடுத்து தான் பெண் எடுக்க வேண்டும் என்ற ஒரு வரையறை இருந்தது. இதற்கு சங்க பாடல்களில் குறிப்பும் உள்ளது. அதாவது பெண்ணின் தகப்பனாரிடம் பொற்காசுகளை தந்துதான் பெண்ணை மணமுடிக்க வேண்டும். அந்த நாளில் ஒரு ஆணின் திருமண வயது என்பது 16, பெண்ணின் திருமண வயது என்பது 12. ஒரு மணமகன் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வந்த நிலையில் இருப்பான். எனவே பெண் எடுக்க ஒரு ஆண்மகனுக்கு பணம் தேவை. இதனால் காசிக்கு சென்று போஜராஜனிடம்தான் கற்ற வித்தையினை காண்பித்து பொன்னும் பொருளும் பெற்று வருவதற்காக காசிக்கு செல்கிறான். அந்த நேரத்தில் பெண்ணின் தகப்பனார் அல்லது மைத்துனர் வழிமறித்து தங்களுக்கு பொன் பொருள் எதுவும் வேண்டாம் என்றும் தனது மகளை அல்லது சகோதரியை கன்னிகாதானம் செய்து தருவதாகவும் வாக்களித்து உபசாரங்கள் செய்து மாப்பிள்ளையை அழைத்து வராங்க. இந்த முறையே காலப்போக்கில் மாற்றமும் கண்டுள்ளது. கல்விக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் அந்தணர்கள் 48 வயது வரை பிரம்மச்சாரியாக இருந்து வேதத்தையும் அதன் அங்கங்களையும் படித்து அதுக்கப்புறம் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விதிமுறையும் இருந்தது. முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர் நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை என்னும் நூலில் இது பற்றிய தெளிவாக குறிப்புகள் இருக்கு. அந்த வகையில் பள்ளி படிப்பை முடித்த மாணவன் வேதங்களை கற்கும் நோக்கத்தோட காசி மாநகரத்திற்கு செல்வான். ஏனெனில் ஏனெனில் காசி நகரத்தில்தான் கற்றறிந்த பண்டிதர்கள் அதிக அளவில் வசித்து வந்தாங்க. அவ்வாறு இந்த மாணவன் உயர்கல்விக்காக காசி சென்றால் திரும்பி வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகும் என்பதனால ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தம்பதியராக காசிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவும் இந்த காசி யாத்திரை சம்பிரதாயம் நிகழ்த்தப்படுது. இது பற்றிய ஆதாரங்கள் ஸ்மிருதிகளில் உள்ளது. மொத்தத்தில் பொன் கொடுத்து பெண் எடுத்து இருக்கிறார்கள் என்றால் பொன்னை காட்டிலும் பன்மடங்காக பெண்ணை போற்றி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் அறிய முடியும். பெண் வீட்டார் ஆண்மகனை அழைத்து தாமே முன்வந்து பெண் கொடுத்த ஆச்சரியமும் நிகழ்ந்துள்ளதை நம்மால் அறிய முடியும். நன்றி.